இஸ்ரேலோட பிரதமரான பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் எக்ஸாமின் பண்ணிட்டு இருக்காராம் ஒரு பிளான. எதுக்காக அப்படின்னா, காசாவோட வடக்கு பகுதியில எப்படி ஹமாஸோட சண்டை பிடிக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு பிளான வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. அது ஃபைனலைஸ் ஆயிருச்சு அப்படிங்கும்போது ஒரு மிகப்பெரிய தாக்குதல் காசாவோட வடக்கு பகுதியில இருக்கும் அப்படிங்கிறது போல இஸ்ரேலோட ராணுவத்துக்கான பிராட்காஸ்டிங் யூனிட்ஸ் இருக்குங்க. ஸோ அவங்க தரப்பு வந்து ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ஒரு மிகப்பெரிய ஆபரேஷன் திரும்பவும் காசாவோட வடக்கு பகுதியில நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இப்படி இருக்கும்போது காசாவோட மத்திய பகுதியில வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்கூல் இருந்திருக்கு. அந்த ஸ்கூல் மேல ஒரு மிகப்பெரிய தாக்குதல். இந்த ஸ்கூலோட பேரு காலித் பின் அல்வாலித் ஸ்கூல். நசரத் பகுதியில இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூல். இது வந்து ஷெல்டர்ஸா பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க மக்கள் அதிக அளவுல. ஸோ அந்த பகுதியில ஒரு தாக்குதல் பண்ணதுனால 22 பேர்த்துக்கும் மேல வந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிறது போல தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. ஆனா இஸ்ரேல் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அது ஹமாஸோட கமாண்ட் சென்டரா பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அதனால நாங்க தாக்குதல் பண்ணோம் அப்படிங்கிறது போல இஸ்ரேல் தரப்புலன்னு சொல்லிக்கிறாங்க. பட் ஆனா அதுக்கான எவிடன்ஸ் ஏதாவது அவங்க கிட்ட இருந்து வந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல. பட் இது போல கிளைம் பண்றாங்க. மேபி எதிர்காலத்துல ஏதோ ஒரு எவிடன்ஸ் வரலாமா இருக்கலாம். ஏன்னா இப்போ மிகப்பெரிய எய்டுகள் வந்து காசாக்குள்ள வந்துகிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அந்த எய்டுகள்லாம் ஆயுதம் ஏந்திய நபர்கள் வந்து பிடிச்சிட்டு போறாங்க ஓப்பன்ல அப்படிங்கிறது போல சொல்லப்பட்டு வருது. என்னங்க ராணுவம் ஃபுல்லா சுத்தி வர இருக்கீங்க. ஏன்னா நீங்க மேப்ல இஸ்ரேலோட எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, எல்லா பகுதியிலும் சுத்தி வளைச்சு இருக்கிறாங்க. இதுல வந்து அவங்க எப்படி சொல்றாங்கன்னா, மக்களோட மக்களா ஹமாஸ் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது போல சொல்லப்பட்டு வருது. அதாவது இஸ்ரேல் தரப்பு வந்து தாக்குதல் பண்ணும்போது மக்களோட மக்களா ஹமாஸ்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால நாங்க அவங்கள தாக்கும்போது மக்கள் வந்து பாதிப்படையறாங்க. கேடயமா பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க மக்கள் அப்படிங்கிறது போல. இதுக்கு அது கான்ட்ரடிக்டரியா இருக்கே. ஏன்னா மக்களோட மக்களா இருக்கிறவங்க மக்களோட மக்களா இணைஞ்சு போய் எய்டுகள வாங்கிட்டு போயிரலாம் இல்லையா? ஸோ அப்படிங்கிற ஒரு கேள்விகள் பல அனலிஸ்ட் தரப்புல இருந்து இருக்கு. பட் ஆனா இதுக்கு இஸ்ரேல் தரப்புல இருந்து ஏதாவது ஒரு விளக்கங்கள் ஏதாவது குடுப்பாங்களா? ஏன்னா அதுக்கான வீடியோ பதிவுகள் வந்திருக்கு. ஹமாஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஹமாஸ்ன்னு சொல்லல. பட் அது போல ஆயுதமேந்திய நபர்கள் வந்து அந்த எய்டு வண்டி வரும். ஸோ அத வந்து வழிமறிச்சு அத எடுத்துட்டு போற மாரி இருக்கும். பட் ஆனா அந்த இடத்துலலாம் ராணுவ கட்டுப்பாடு, ராணுவ கண்ட்ரோல்லாம் இருக்கிற மாரி இருக்கே சூழல். பட் ஆனா எப்படி அங்க ஃப்ரீயா ஒருத்தவங்க ஆயுதம் எடுத்து நடமாடிட்டு இருக்காங்க. இத ட்ரோன்கள் வந்து தாக்காம இருக்கா? அந்த அளவுக்கு சர்வைலன்ஸ் கம்மியா இருக்கா இஸ்ரேலோடது? அப்படின்ற கேள்விகள் பலருக்கும் வர ஆரம்பிச்சிருக்கு. எது எப்படியோ, ஏன்னா ஒரு எய்டு வருது. அத ட்ராக் பண்ணிட்டே வந்தோம்னா அங்க சுத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கும்போது ஈஸியா தாக்கிடலாம் இல்லையா? ஹமாஸ் பீப்பிள்ஸ மட்டும் ஐடென்டிஃபை பண்ணி அதை ஏன் செய்யல? அப்படிங்கிற போல கேள்விகள் வருது. பட் இருந்தாலும் மேபி ஷார்டேஜ் ஏதாவது இருக்குமா இருக்கும். ஏன்னா இப்போ இஸ்ரேல் தரப்புலேருந்து லெபனான் பக்கத்துல அதிக அளவுல கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? ஏர் ஸ்ட்ரைக் பண்ணதுக்கு லெபனான் தரப்புலேருந்து பதிலுக்கு ரிட்டாலியேட் பண்ணிக்கிறாங்க. நம்ம இது வரைக்கும் இது போல பதிவுகள் பார்த்ததில்ல. பட் இருந்தாலும் இஸ்ரேலுக்குள்ள ஒரு மிக பெரும் தாக்குதல் நடந்திருக்கு அப்படிங்கிற மாற்று கருத்தே இல்ல. சைடுல வீடியோ பதிவு லோட் ஆயிருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும். பயங்கரமான சேதம் இஸ்ரேலுக்குள்ள நடந்திருக்கு அப்படிங்கிற மாற்று கருத்து இல்ல. இது கூடவே எப்படிங்க இந்த ரஷ்யால எல்லாம் வந்து உக்ரைன் தரப்புல இருந்து ஒரு தாக்குதல் பண்ணிட்டாங்கன்னா, அந்த பேஸ் இதுக்கு முன்னாடி இப்படி இருந்தது, இப்ப எப்படி இருக்குது அப்படிங்கிறது போலலாம் காட்டுவாங்க இல்லையா? ஸோ அதே போல இந்த ஏர்பேஸ், இஸ்ரேலோட ஏர்பேஸ் வந்து தாக்குதலுக்கு முன்னாடி இப்படி இருந்தது, நாங்க தாக்குதல் பண்ணதுக்கு அப்புறம் இப்படி இருக்கு அப்படிங்கிறது போல அவங்க தரப்புல இருந்து சேட்டலைட் இமேஜ் எடுத்து ரொம்ப துல்லியமா காமிச்சிருக்காங்க.
ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஹிஸ்புல்லாவோட தாக்குதல் அவங்களோட இலக்குகளை வந்து அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. 2வது இதுல ஈராக்கோட ரெசிஸ்டன்ஸும் சேர்ந்து தாக்குதல் பண்ணிக்கிறாங்க. இதுக்கு க்ரூஸ் மிசைல்ஸ் எல்லாம் பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற சொல்லப்பட்டு வருது. பலிஸ்டிக் மிசைலை பயன்படுத்திக்கிறாங்க. பலிஸ்டிக் மிசைல் வேற, க்ரூஸ் மிசைல் வேற. ஸோ எல்லாத்தையும் பயன்படுத்திக்கிறாங்க. 2வது ட்ரோன்களையும் யூஸ் பண்ணி தாக்குதல் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற சொல்லப்பட்டு வருது. அதாவது இந்த தாக்குதல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டாக் டீம் மாதிரி தான். அதாவது ஒரு தடவை லெபனான் அடிக்கிறாங்க, இன்னொரு தடவை ஈராக்ல இருந்து அடிக்கிறாங்க, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஹவுதிஸ்லேருந்து அடிப்பாங்க. ஸோ இப்போ ஹவுதிஸ்லேருந்து இன்னொரு ஹைப்பர்சோனிக் மிசைல் ஏவப்படுமா அப்படின்ற ஆர்வத்தோட பல நபர்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன மாதிரியான தாக்குதல், ஏதோ குறி வச்சு தாக்குதல் பண்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். ஏன்னா இது வரைக்கும் சும்மா ராக்கெட்ஸ் வரும், அதை அயன்டோம் வந்து தடுத்து நிறுத்திட்டு இருக்கோம். அந்த அயன்டோமோட மிசைலை மட்டும் டிப்ளீட் பண்றதுக்கான வேலைகள் பார்த்துட்டு இருந்தாங்க. பட் ஆனால் அந்த அயன்டோமை டிப்ளீட் மட்டும் பண்ணாம இலக்குகளை அடையணும், அது வந்து இஸ்ரேலுக்கு வந்து ஒரு அச்சத்தை உருவாக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இது போல ஒரு பாதையில மிசைல்கள் அதிக அளவை ஏவி, ரெண்டாவது வேவ்ல வந்து பார்த்தீங்கன்னா மிசைல்களோட பெலிஸ்டிக் மிசைல்களும் அனுப்பும்போது இது போல துல்லியத்தன்மை அதிக அளவில் இருக்கு அப்படிங்கிற சொல்லப்பட்டு வருது. இதனால இழப்புகள், பொருள் இழப்புகள், அந்த மிசைல் வந்து அங்க போய் அடையுது, அதனால இழப்புகள் ஏற்படுதுங்கிறதெல்லாம் மேட்டர் இல்ல. அதிகமான அயன்டோம் மிசைல்ஸை இஸ்ரேல் தரப்புல இருந்து இழந்துகிட்டு இருக்காங்க. இதனால இஸ்ரேல் திவாலாகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குன்னு பல நபர்கள் தரப்புல இருந்து திரும்ப திரும்ப இது போல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டு வருது. ரெண்டாவது அமெரிக்காவோட அதிபரான ஜோ பைடன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் உறுதிப்படுத்திக்கிறாரு. ஏன்னா எஜிப்த் தரப்புல இருந்து கவலைகள் தெரிவிச்சிருந்தாங்க. ஏங்க நடக்கிற தாக்குதல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாயிரும் போல தெரியுதுங்க இந்த பகுதியில அப்படிங்கிறது போல எஜிப்த் தரப்புல இருந்து வருத்தங்களை தெரிவிச்சிருந்தாங்க. கவலைகளை தெரிவிச்சதுக்கு ஒன்றும் கவலைப்படாதீங்கப்பா, முடிஞ்ச வரைக்கும் எல்லா எஃபர்ட்டும் போடுறோம், இந்த பிரச்சனையை பெருசாக விடாம பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது போல அமெரிக்காவோட அதிபரான ஜோ பைடன் அவர்கள் தரப்புல இருந்து ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ எந்த அளவுக்கு இந்த பகுதியில் அவங்களோட அமெரிக்காவோட பேச்சு கேட்டு இஸ்ரேல் தரப்புல இருந்து நடந்துக்குவாங்களா அப்படிங்கிறது வந்து பொறுத்து இருந்தா பார்க்கணும். ஏன்னா அவங்க ஹமாஸ், அவங்க யூஎன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேசுறதே எங்களுக்கு ரிட்டாலியேட் பண்றதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தவிர அவங்க கிட்ட எந்த வார்த்தையுமே இல்லை. அதுக்கு மட்டும்தான் திருப்பி திருப்பி அவங்க தரப்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா, அக்டோபர் 7 அட்டாக் நடந்துச்சு. ஸோ அதுக்காக இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் தாக்குதல் பண்றதுனால காசாக்குள்ள மட்டுமே 41,000க்கும் மேற்பட்ட மக்கள் இறந்துட்டாங்க. 95,000 பேர்த்துக்கும் மேல மக்கள்கள் காயமடைஞ்சிட்டாங்க அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்துகிட்டு இருக்கு. கம்பேரிட்டிவ்லி வந்து பார்த்தீங்கன்னா மிக பெரும் அழிவுகள் தாக்குதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் தரப்புல நடத்திட்டாங்க. பட் ஆனாலும் ஏன் சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட்டுக்கு போக மாட்டேறாங்க அப்படின்ற கேள்விகள் வருது. இந்த சீஸ்ஃபயர் இப்போதைக்கு சீஸ்ஃபயர் போடுறாங்க, இல்லை வேற ஏதாச்சும் பேச்சுவார்த்தைக்கு போறாங்க அப்படிங்கும்போது இஸ்ரேல் தரப்புல அந்த பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் ஒரு மேப்பை காமிச்சிருந்தார் இல்லையா? அதாவது இந்த வெஸ்ட் பேங்க் இருக்கு இல்லையா, அது வந்து அங்கீகரிக்கணுமா, அந்த வெஸ்ட் பேங்க்குங்கிறது தனி ஒரு நாடா அங்கீகரிக்கப்பட்டுருமா, அது வந்து பாலஸ்தீன் அப்படிங்கிறது அங்கீகரிக்கப்பட்டுருமா அப்படின்ற ஒரு கவலை இஸ்ரேலுக்கு இருக்குமா இருக்காதா? ஸோ அது போல விஷயங்கள் இருக்கிறதுனால மிக பெரும் சேதத்தை ஏற்படுத்தினதுக்கு அப்புறமா இஸ்ரேலுக்கு ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்கும்போது நெகோசியேஷன் டேபிள், இப்போ எப்படி உக்ரைனுக்கு சொல்றாங்க அப்பர் ஹேண்ட் வேணும்ட்டு, ஸோ அது போல இஸ்ரேலுக்கு ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்கும்போது நெகோசியேஷன்ல உட்காடுறாங்க அப்படிங்கும்போது இஸ்ரேலுக்கு ஒரு பகுதி கிடைச்ச மாதிரி இருக்கும். இஸ்ரேலுங்கிறது இதுக்கு மேல சேஃபா இருக்கிறதுக்கான வழிகள்ல பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் இறங்கியிருக்காரு அப்படிங்கிறது போல ஸ்டேட்மெண்ட்ஸ் இஸ்ரேல் தரப்புல இருந்து வந்துகிட்டு இருக்கு. ஸோ இரு தரப்புலையும் மாறி மாறி சொல்லிக்கிறாங்க. இப்ப இஸ்ரேலோட வடக்கு பகுதியை காப்பாத்துறதுக்கான சேஃபா வச்சுக்கிறதுக்கான நடவடிக்கைகள் இறங்கியிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் போர்னு அறிவிக்கல. இந்த பிரச்சனையெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஹனியான் அவர்களோட அசாசினேஷன் அப்பவே நம்ம சொல்லியிருந்தோம். எஸ்கலேஷன் இருக்கும். இனிஷியலா எடுத்தவங்க கவுத்தோன்னு போர் அறிவிச்சுக்க மாட்டாங்க. முதல்ல ஒரு தாக்குதல் இருக்கும். வீரியமான தாக்குதல் அடுத்தது இருக்கும். ஸோ எஸ்கலேஷன் இருக்கும். எஸ்கலேஷனுக்கு அப்புறம் தான் ஒரு கட்டத்துக்கு மேல போறா மாறும். இது ஒரு நீண்ட நாள் யுத்தமா இருக்கும் அப்படிங்கிறது போல நம்ம அந்த டைம்லயே சொல்லியிருப்போம். ஸோ அதுக்கேத்தபடியே இப்ப நடக்குது அப்படிங்கிறது போல நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஸோ நம்மளோட கணிப்புகள் ஓரளவுக்கு சரியா இருக்கு. இதுக்கு மேல இந்த பகுதிகள்ல என்னென்ன நடக்குது அப்படிங்கிறது அடுத்தடுத்த பதிவுல பார்க்க ஆரம்பிச்சலாம். இப்போ நம்ம இந்த இஸ்ரேல் காசா ஓரளவுக்கு பார்த்தாச்சு. இப்போ இந்த ரஷ்யா உக்ரைன்ல என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இந்த உக்ரைன்ல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த டொனெஸ்க் ஒப்லாஸ்ட்ங்கிறது உக்ரைனை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் அது உக்ரைனோட தான். ஆனா அந்த டொனெஸ்க் ஒப்லாஸ்ட்க்கு இந்த பிரச்சனையெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தனியா ஒன்று இருந்தது டிபிஆர் எல்பிஆர்ன்ட்டு. இப்போ அது என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, இந்த டிபிஆர்ல இருக்கக்கூடிய அதிபர் இருப்பார் இல்லையா, அவரு பெலரூஸோட அதிபரான லுக்கசென்கோ அவர்களை பார்த்து பேசிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்குள்ள இது ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. ஸோ இப்போ அதுக்கு உக்ரைனோட ஃபாரின் மினிஸ்டர் தரப்பு வந்து கண்டனங்கள் வந்திருக்கு. என்னங்க நீங்க இப்பெல்லாம் பேசக்கூடாதுங்க, கடுமையான விளைவுகளை நீங்க சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறது போல உக்ரைனோட புது ஃபாரின் மினிஸ்டரான ஆண்ட்ரி ஷேபா அவர்கள் இருக்கிறார் இல்லையா, அவர் தரப்பு வந்து கடுமையான கண்டனங்கள் வந்திருக்கு. எங்களோட டெரிட்டோரியல் சாவர்னிட்டிக்கு எதிராக நீங்க செயல்படுறீங்க அப்படிங்கிறது போல அவங்க தரப்பு வந்து ஸ்டேட்மெண்ட்ஸ் கண்டனங்கள் வந்திருக்கு. இதுக்கு பெலரூஸ் தரப்பு வந்து எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். ஏன்னா சமீபத்தில் இதே உக்ரைனோட அதிபரான ஜெலன்ஸ்கி அவர்கள் தான் பெலரூஸை பெருமையா பேசியிருந்தாங்க. என்னங்க ஆலைஸ்ன்னு சொல்றீங்க, ரஷ்யாவோட ட்ரோன்களை சுட்டு வீழ்த்துறது பெலரூஸ் மட்டும்தாங்க செய்கிறாங்க அப்படிங்கிறது போல. ஆனால் அது அவங்களோட ட்ரோன் இல்லை, அது உங்களோட ட்ரோன் அப்படிங்கிறது போல சில நபர்கள் மாறி மாறி சொல்லிட்டு இருக்காங்க. பட் அதுக்கான உறுதித்தன்மை ப்ரூஃப் எதுவும் சப்மிட் பண்ண மாட்டேறாங்க. மேபி ப்ரூஃப்லாம் வச்சிருக்காங்களோ, சேகரிச்சுக்கிட்டு இருக்காங்களோ, ஒரு கட்டத்தில் இதுதான் ப்ரூஃப் நாங்கள் அட்டாக் பண்ணுறோம் அப்படிங்கிறது போல அல்டிமம் கொடுத்துருவாங்களோ அப்படின்ற கேள்விகள் வருது ரஷ்யா தரப்புலையும் பெலரூஸ் தரப்புல இருந்தும். ஸோ அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த 100 பிழைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விகள் வர ஆரம்பிச்சிருக்கு பல அனலிஸ்ட் தரப்பு வந்து. என்ன நடக்க போதோ தெரியல. ஆனா உக்ரைன் தரப்பு வந்து எல்லாத்துக்குமே கணக்கு வச்சிருக்காங்க இல்லையா. இந்த உக்ரைன் தரப்பு வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அக்டோபர் 2022க்கு அப்புறத்துல இருந்து இப்ப வரைக்குமே தோராயமா 1000 தாக்குதல் உக்ரைனோட எலக்ட்ரிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நோக்கி இருந்திருக்கு அப்படிங்கிறது போல ஒரு கணக்கு வச்சு உக்ரைன் தரப்புலன்னு சொல்லிக்கிறாங்க. இதுக்கான பதிலடிகள் உக்ரைன் தரப்புலேருந்து எப்படி இருக்கும்? ஸோ இது இந்த ஒரு காரணத்துக்காக தான் இவங்க எப்படி கணக்கு வச்சு அந்த 100 தப்புகள் ரஷ்யா தரப்புல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அதுபோல இவங்க ரஷ்யாவோட 100 தப்புகள் அப்படிங்கிறது போல வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணதுக்கு அப்புறமா இப்போ ரஷ்யாவோட ஆயுத கடங்களை தாக்குதல் பண்றாங்களா அப்படிங்கிற போல கேள்விகள் வந்திருக்கு. அதாவது ரஷ்யால மொத்தம் 3 ஆயுத கடங்குகளை இது போல குறி வச்சு துவம்சம் பண்ணிக்கிறாங்க. நம்ம மேப்ல பார்க்கும்போது உங்களுக்கு எக்ஸாக்டா புரியும் எந்தெந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய ஆயுத கடங்க உக்ரைன் தரப்பு வந்து தாக்குதல் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு போல. ஸோ செப்டம்பர் 20ஆம் தேதி டிவரோப்லாஸ்ட்ல, ரஷ்யாவோட டிவரோப்லாஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு ஆயுத கடங்கு இந்த பகுதியில தாக்குதல் நடந்துச்சு அப்படிங்கிற சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுக்கான வீடியோ பதிவுகளோட இருக்கும், பாத்தீங்கன்னாலே தெரியும். அதுக்கு அடுத்தது செப்டம்பர் 21ஆம் தேதி அதே திரிவரோப்லாஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஆயுத கடங்கு. ஸோ இந்த ஆயுத கடங்குகள் மேல தாக்குதல் பண்ணிருக்காங்க. அதுவும் ஒரு மிகப்பெரிய வெடி விபத்தை ஏற்படுத்தி இருக்கு. முதல் ஆயுத கடங்கு இங்க இருக்கு, ரெண்டாவது ஆயுத கடங்கு இங்க இருக்கு. ஸோ அதே அன்னைக்கு 21ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணடார் ராய் இருக்கு இல்லையா, ஸோ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆயுத கடங்கு மேல தாக்குதல் பண்ணிக்கிறாங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய இழப்புகளை ரஷ்யாக்கு ஏற்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறது போல உக்ரைன் தரப்புன்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா ரஷ்யாவோட தாக்குதல் வீரியம் ஏதாவது கம்மியா இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல, எப்பவும் போல தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க, பல இடங்கள்ல முன்னேறிட்டு இருக்காங்க. ரஷ்யான்றது ரொம்ப பெரிய ஒரு நிலப்பரப்பு. அத போய் ஆள்றது அப்படிங்கிறதெல்லாம் அடிச்சு தோற்கடிக்கிறதுங்கலாம் சாத்தியமே இல்ல. யாராலயும் முடியாது. 2வது சப்ளை லைன்ஸ், அந்த அளவுக்கு சப்ளை லைன்ஸ் எந்த நாடுகிட்டயாவது இருக்கா? குடுக்க முடியுமா ராணுவத்துக்கு அப்படின்னா யாராலயும் குடுக்க முடியாது. அமெரிக்காவே உள்ள வந்தாலும், அணு ஆயுதம் போட்டாலுமே ரஷ்யானால சஸ்டெயின் ஆக முடியும். அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அத்தன அணு ஆயுதங்களையும் russia மேல போட்டா கூட சஸ்டெயின் ஆகறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது போல சில அனலிஸ்ட் தரப்புல இருந்து கணிப்புகள் இருக்கு. ஏன்னா அவங்களோட உரால் மவுண்டெயின்ஸ்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அதெல்லாம் பயன்படுத்த முடியும் ரஷ்யானால அப்படிங்கிற சொல்லப்பட்டு வருது. ஏன்னா சில குகைகள்லாம் இருக்கு. அது போல வேலைகள் செஞ்சிருக்கலாம் ரஷ்ய தரப்புல இருந்து அப்படிங்கிறது போல சில அனலிஸ்ட் தரப்புல இருந்து அது போல கணிப்புகள்லாம் வருது. பட் நம்ம அது டீப்பா உள்ள போய் அந்த ப்ரொபகண்டாவா போயிரும். ஸோ அதுக்குள்ள நம்ம போக வேணாம். ரஷ்யாவோட கேப்பபிலிட்டிஸ் பெருமளவுல இருக்கு. ஆனா ரஷ்யானால டிஃபெண்ட் பண்ண முடியுமா? ஏன்னா அந்த அளவுக்கு பெருசா இருக்குல்ல. ரஷ்யானால டிஃபெண்ட் பண்ண முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஸோ அதனால தான் russia ரொம்ப ஈஸியான வழிய வந்து கையாளுவாங்க. எப்படி அப்படின்னா, அந்த நிலப்பகுதி அப்படிங்கிறது அவங்களோட நிலப்பகுதி அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ். ஸோ இந்த நிலப்பகுதி எந்த காலகட்டத்துல எப்படி இருக்கும்? எந்த காலகட்டத்துல எந்த மாரி நம்ம பிஹேவ் பண்ணணும்? உணவுகள் எப்படி கிடைக்கும்? எங்கிருந்து கிடைக்கும்? உணவுகள் தட்டுப்பாடு ஏற்பட்டுச்சுன்னா என்ன பண்ணணும்? அப்படிங்கிற பல விஷயங்கள் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் தெரியும். அங்க இருக்கக்கூடிய ராணுவ வீரர்களுக்கு அந்த மக்கள் உதவுனா மட்டும் தான், அங்க எந்த நாட்டு ராணுவம் வந்தாலும் சஸ்டெயின் ஆக முடியும். ரஷ்யாவா இருந்தாலும் சரி, உக்ரைனா இருந்தாலும் சரி, மேற்குலக நாடுகளா இருந்தாலும் சரி. ஏன் இத நான் இப்ப ஹைலைட் பண்றேன் அப்படின்னா, யூகேவோட ஃபாரின் செக்ரட்டரியான டேவிட் லாமி அவர்கள் இருக்கார் இல்லையா? அவர் தரப்புல இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு. ஸ்டார்ம் ஷேடோ மிசைல நம்ம உக்ரைனுக்கு குடுக்கணும். இது வந்து அந்த கட்ஸ், நரம்பு அப்படியே பொடைக்கணும் கட்ஸ்ன்றாங்க இல்லையா? ஸோ அது போல வந்து அவர் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஸோ நரம்புகள் புடைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவங்க எஸ்கலேட் பண்ணணும். மிக பெரும் அளவுல ஏதாவது செஞ்சு russia வழி கொண்டு வந்துரலாமா அப்படிங்கிறது போல யோசிக்கிறாங்க அப்படிங்கிற போல தோணுது. என்னவா இருக்கும்? Senthil defence ல பார்த்துடலாமா? ஸோ இதுக்கான அனாலிசிஸ் என்ன மாரி இருக்கும்? இது போல விஷயங்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம Senthil defence ல பார்க்க ஆரம்பிச்சோம்னா, இங்க நம்ம செய்திகள் மட்டும் பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ யூகே தரப்பு வந்து ஸ்டார்ம் ஷேடோ மிசைல உக்ரைனுக்கு கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற தீர்க்கமான முடிவுல யூகேவா இருக்கட்டும், மேற்குலக நாடுகளா இருக்கட்டும், அவங்க தரப்பு வந்து முடிவுகள் இருக்கு. இப்ப எப்படி ரஷ்யாவோட ஆயுத டிப்போ அடிக்கிறாங்களோ அதே போல ரஷ்யாவும் Zaporizhzhiaல இருக்கக்கூடிய ஆயுத டிப்போ வந்து அடிச்சுக்கிறாங்க. ரஷ்யால வந்து ஆயுத தட்டுப்பாடு அப்படிங்கிறது இப்ப வரைக்கும் இல்ல. பேச்சே இல்ல. எத்தனை ஆயுத டிப்போ அடிச்சாலும் பேச்சே இல்ல. அதிகமான ஆர்ட்லரி சேல்ஸ்னால russia தான் இப்ப வரைக்கும் டாமினேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா உக்ரைனுக்கு வந்து ஆர்ட்லரி தட்டுப்பாடு இருக்கு, ஆயுத தட்டுப்பாடு இருக்குன்னு பல நபர்கள் கிட்ட இருந்து குற்றச்சாட்டுகள் வந்துட்டு இருக்கு. அது இந்த டிராஸ்க் பகுதியிலாம் உக்ரைனோட வீரர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஃப்ரண்ட்ல காம்பேட்ல நிக்கும்போது சுடுறதுக்கு துப்பாக்கியில குண்டுகள் கூட இல்லைங்க எங்க கிட்ட அப்படிங்கிறது போல அவங்க தரப்புல இருந்து சில ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் வருது. இது ப்ரொபகண்டாவா மாறின்றதுக்காக இது போல விஷயங்கள் நம்ம சொல்றது இல்ல. ஆக்சுவலா அந்த ஜெயில்ல நின்னு உக்ரைனோட ராணுவம் வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம் இல்லையா? கதறல்கள் வந்துருச்சு அப்படிங்கிறதோட சொல்லியிருந்தோம் இல்லையா? உக்ரைனோட லாயர்ஸ் கிட்ட எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேண்டுகோள் வச்சுட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த டைம்ல இது போல விஷயங்கள்லாம் அடிபட்டு இருந்தது. ஆயுதமும் கொடுக்க மாட்டாங்க, ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க. இந்த இடத்துல இந்த டிஃபெண்ட் பண்ணா எப்படிங்க டிஃபெண்ட் பண்றது? நீங்க தாங்க எங்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறது போல லாயர்ஸ் கிட்டலாம் நீங்க ஏதாவது பண்ணுங்க அப்படிங்கிறது போல கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ டிராஸ்க் பைல இருக்கக்கூடிய அந்த பிரிசனை இழந்துட்டாங்க ukraine அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா Senthil defence ல நம்ம பார்த்திருப்போம் அந்த map வீடியோல.
ஸோ எல்லாம் வச்சு பார்க்கும்போது ஆயுத தட்டுப்பாடு உக்ரைனுக்கு இருக்கு. இப்படி இருக்கும்போது திரும்பி ஒரு ஆயுத குடோன் போயிடுச்சே அப்படிங்கிறதோட கேள்விகள் வருது. இதுக்கு எப்படி உக்ரைன் தரப்பு வந்து சமாளிக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். ஸோ ஓரளவுக்கு இந்த இஸ்ரேல் காசாவா இருக்கட்டும், ரஷ்யா உக்ரைனா இருக்கட்டும், ஓரளவுக்கு செய்திகள் பார்த்திருப்போம்னு நினைக்கிறேன். இதோட கண்டினியூவேஷன் அடுத்தடுத்த செய்திகள் தொடர்ந்து Senthil Defenceல வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் map வீடியோ பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இதோட இந்த பதிவை நாம முடிச்சுக்கலாம். இந்த பதிவு எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சுனா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அது கூடவே மறக்காம இந்த பதிவு பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த பதிவு நல்லா இருக்குன்ற நம்பிக்கையில அடுத்த பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே சேஃப். Bye bye.